மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, சித்தர்களின் அருளால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற நிகழ்ச்சியில் டிஎன்ஏ மெத்தலேஷன் இல்லாமல் இருப்பதற்கு ஒரு கிளர்ச்சி தேவை. கிளர்ச்சின்னா மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியை எப்படி உடலுக்குள்ளே ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் புகுத்துவது, இதை பற்றி சித்தர்கள் ஆராய்ந்து அறிந்து அவர்கள் கண்டுபிடித்த ஒரு வழிதான் வாசியோகம் என்கின்ற ஒரு மூச்சு பயிற்சி. வாசி யோகத்தினாலே ஒரு மகிழ்ச்சி கிடைக்குமா? அனுபவத்தை பார்த்தா தானே தெரியும். புள்ளினோ மிக்க புறவியை மேற்கொண்டால் கள் உண்ண வேண்டாம் தானே களி தரும், துள்ளி நடப்பிக்கும் சோம்பு தவிர்ப்பிக்கும் உள்ளது சொன்னேன் உணர்வாளருக்கே. திருமந்திரம் சொல்லுது. திருமந்திரம் சொல்றதெல்லாம் உண்மையான கேள்வி கேட்கறதை விட திருமந்திரம் சொல்றதை பயிற்சி விட்டு பார்த்து அது உண்மையான்னு நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் சொல்லி சொல்லி எல்லாத்தையும் தெரிந்து கொள்ள முடியாது. அப்போ திருமந்திரம் என்ன சொல்லுகிறது? புள்ளினும் மிக்க புறவியை மேற்கொண்டார். புல்லுன்னா பறவை. பறவையை விட வேகமாக பாய்ந்து போகிற புறவி குதிரை. இப்போ பறவை எங்கே போகிறது? காற்றிலே பறந்து போகிறது. புள்ளினும் மிக்க புறவி, அந்த காற்று அந்த பறவையை விட வேகமாக செல்லக்கூடியது. புள்ளினும் மிக்க புறவியாகிய காற்றை மேற்கொண்டால் எப்படி இருக்குமா? கல் உண்ண வேண்டாம். கல்லினாலே கிடைக்கிற போதை இல்லை, கல்லுண்ண வேண்டாம், தானே களி தரும். தானே ஒரு மகிழ்ச்சியை உள்ளுக்குள்ளேயே ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும். கல்லுண்ண வேண்டாம், தானே களி தரும். துள்ளி நடப்புக்கும். இப்போ நமக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்கும். துள்ளி நடப்பிக்கிறதுங்கிறது சின்ன பிள்ளைகளாக இருக்கிற போது நம்ம வீட்டில் என்ன சொல்லுவார், கடைக்கு போய் எதாவது வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. இப்போ வாங்கிட்டு வர சொல்லும்போது ஒரு 8 அணா கொடுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னா அதில் ஒரு கால்னாவுக்கு நமக்கு எதையாவது வாங்கிக்க சொல்லுவாங்க. இப்போ சந்தோஷமாயிடும். ஒரு மிட்டாய் வாங்கிக்கலாம், ஏதாவது ஒன்று இனிப்பு வாங்கிக்கலாம். உடனே கடைக்கு போவோம். எப்படி போவோம்? நடந்தால் போவோம், துள்ளி துள்ளி ஓடுவோம். அந்த வயது. இப்போ நம்ம போக சொன்னால் வேகமாக போக வேண்டியிருந்தால் கூட மெல்ல தான் போவோம், முடியாது. அப்போ துள்ளி நடப்பிக்கும். துள்ளி நடப்பது என்பது இளமையினுடைய அடையாளம். துள்ளி நடப்பிக்கும் சோம்பு தவிர்ப்பிக்கும், சோம்பலை அகற்றிவிடும். உள்ளது சொன்னேன் உணர்வாளருக்கே. அப்போது மகிழ்ச்சியாக இருந்தால், ஆனந்தமாக இருந்தால், எப்பொழுதும் கவலை இல்லாமல், சோகம் இல்லாமல், சோர்வு இல்லாமல் இருந்தால் டிஎன்ஏ மெத்தலேஷன் குறைஞ்சி போயிடும்.
அப்போது கேலண்டர் வயதாகும், பயாலாஜிக்கல் வயது ஆகாது. இந்த பயாலாஜிக்கல் வயது ஆகாமல் நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு தான் மூச்சு பயிற்சியை செய்ய சொன்னார். இந்த மூச்சு பயிற்சியை எப்படியெல்லாம் செய்வது, என்னென்ன செய்வது என்பதை பற்றியெல்லாம் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய இந்த ஆரம்பித்த இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பாக எதை நாம் பார்க்க இருக்கிறோம் என்றால், நோயின்றி 120 வயது சித்தர்கள் ரகசியம் என்கின்ற தலைப்பை ஒட்டி இவைகளெல்லாம் பார்க்க இருக்கிறோம். நோயின்றி 120 வயது சித்தர்கள் ரகசியம். இது என்ன 120? அது எந்த எண்ணு எங்கிருந்து வந்தது? 120 என்ற எண்ணுக்கு இங்கே எப்படி இடம் கிடைச்சது என்று ஒரு கேள்வி எழக்கூடும். அது யாரா? நோயின்றி மருத்துவமனையில் பல்வேறு உபகரணங்களெல்லாம் பொருத்தி கொண்டு செயற்கை சுவாசத்தில் சில நாட்கள், சில மாதங்கள் அல்லது கோமாவில் சில ஆண்டுகள், அது ஆயுள் அல்ல. நோயின்றி நல்ல ஆரோக்கியத்தோட 120 வயது. என்ன 120 வயது? சித்தர்களுடைய ரகசியம் என்று அந்த தலைப்பின் கீழே இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நாம் பார்க்க இருக்கிறோம். அது என்ன 120? அந்த 120 என்ற எண்ணுடைய சிறப்பு என்ன? அது எங்கிருந்து வந்தது 120? அதற்கு ஏதாவது சான்று இருக்கிறதா, மூலம் இருக்கிறதா என்று பார்த்தால், சோதிட கணிதத்தில் ஒரு மனிதனுடைய ஆயுளை 120 ஆண்டு என்று கணித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு கிரகமும் இவ்வளவு தசா புத்தியை உள்ளடக்கியது என்று சோதிட வல்லுநர்களுக்கு தெரியும். ஒவ்வொரு கிரகமும் இத்தனை ஆயுள், இத்தனை ஆண்டு ஆயுளை ஒருவனுக்கு கொடுக்கிறது. அப்படி எப்படி கணக்கிட்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால், சூரியனால் ஒருவனுக்கு வழங்கப்படுகிற வயது 6 வயது, சந்திரனால் கிடைக்கிற வயது 10 வயது, 10 ஆண்டுகள். செவ்வாயினால் வழங்கப்பட்டிருக்கிற ஆண்டுகள் வயது 7 வயது, புதனால் வழங்கப்பட்டிருக்கிற வயது 17 ஆண்டுகள், குருவால் வழங்கப்பட்டிருக்கிற ஆண்டுகள் 16 ஆண்டுகள், சுக்கிரனுக்கு 20 ஆண்டுகள், சனிக்கு 19 ஆண்டுகள், ராகுக்கு 18 ஆண்டுகள், கேதுக்கு 7 ஆண்டுகள். கூட்டி பாருங்க, மொத்தம் 120 ஆண்டுகள் வரும். ஆக இந்த கிரகங்களுடைய வழக்கமாக வழங்கப்படுகிற ஆயுள் நமக்கு எவ்வளவுன்னா 120 வயது என்று சித்தர்கள் அந்த காலத்திலே கணித்திருக்கிறார்கள். அப்போ 120 ஆண்டுகள் வாழ்வதற்கு எப்படி வாழணும்? நோயின்றி வாழ்வதற்கு ஏன் நாமெல்லாம் முயற்சி பண்ணக்கூடாது?
நாம் எல்லோரும் சேர்ந்து ஏன் முயற்சி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேன். உடனே நீங்கள் வாழுங்கன்றதில்லை, எல்லோரும் சித்தர்கள் சொன்னதை நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். எனக்கு தெரியலையா, தெரிஞ்சிருந்தா நான் கடைபிடித்திருப்பேன்னு நாளைக்கு வருந்தக்கூடாது இல்லை. அதனால் சித்தர்கள் சொல்லி இருக்கிற கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இது என்னுடைய கருத்தல்ல, சித்தர்களுடைய கருத்து. அப்படி நீண்ட ஆயுளோடு, 120 கூட வேணாம், நீண்ட ஆயுள்னு வச்சுக்கோங்க, நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.